இன்றைய உலகமயமாதலில் எல்லா பொருளும் எல்லாத்துக்கும் கிடைக்கிது காசை கொடுத்தா. அப்பேற்பட்ட தருணத்தில் எந்த பொருளை எந்த நேரத்தில் பயன்படுத்தினா நம்மளுக்கு நல்ல மருத்துவ பலனை தரும். குறிப்பாக பருவகாலத்தை வைத்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சீசனில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பொருட்களை வச்சு என்ன பலனை பெறலாம். நம்மளுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் நாங்கள் பயன்படுத்தி பலன் பெறதை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கருப்பு எள். இதை வந்து பார்த்திங்கன்னா மார்கழியிலிருந்து தை மாதம் முடியும் வரை நாற்பத்தெட்டு நாளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். மார்கழி ஒன்று டு தை பத்தொன்பது. ஸோ நம்ம உடலுக்கு தேவையான உஷ்ணத்தை சுண்ணாம்பு சத்தோடு சிந்தாமல் சிதறாமல் கொடுத்து ஆரோக்கியத்தை மீட்டெடுக்குது. அந்த குளிர்கால சோர்விலிருந்து நம்மளை தற்காக்குது. ஸோ தவறாமல் யார் யாரெல்லாம் இந்த குளிர்காலத்தில் பல்வேறு உடல் உபாதையை சந்திக்கிறீங்களோ, எதிர்ப்பு சக்தி குறைபாடாக இருக்கிறீங்களோ, நீங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல பலனை தரும். இன்னும் நிறையா டிப்ஸ் வைக்கிறோம், தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த எள் அப்படிங்கிறது தின்பண்டங்கள் செய்வதற்காக மட்டும் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தலைங்க. நிறையானம் நம்மளுக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்கு. இந்த எள் அப்படிங்கிறது உணவிலேயே இருக்கும். நிறையா பேர் எள் எண்ணெயை பயன்படுத்துவீங்க. நான் சொல்கிறது இந்த எள்ளையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணவில் பயன்படுத்துவோம். குறிப்பாக மிளகு ஆட்டி வைக்கக்கூடிய குழம்புல இந்த எள்ளை நம்ம பயன்படுத்துவோம். அதெல்லாம் அடுத்தடுத்து உங்கள் முன்னாடி வைக்கிறேன். எந்தெந்த உணவுகளில் இதை சேர்த்து சாப்பிட்லாம், சிற்றுண்டிகளாக நேரடியாக இந்த எள்ளெல்லாம் எப்படி சாப்பிட்லாங்கிறது மார்கழி ஒன்றுலேருந்து தை பத்தொம்போது வரை உங்கள் முன்னாடி வாழ்வியலாகவே வாழ்ந்து காட்டுறோம். அதற்கு பெயர் தான் குரு வைத்திய வாழ்வியல். எங்களுக்காக வரையறுத்தது. அதை தொடர்ந்து பாருங்கள். அது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். இங்கே யாருக்கும் கிளாஸோ இன்னும் வந்து சேவைகளோ எதுவும் கிடையாது. எங்கள் வாழ்வியலை பாருங்கள், உங்கள் வாழ்வியல் வளமாகணும்னு உங்கள் மீண்டும் ஒரு முறை கனிவா சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுன் அம்மா.